ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நண்பர்கள் அனைவருக்கும் எங்கள் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் சார். நான் அதுலேருந்து செய்திகளுக்குள்ள போறேன் சார்.
கண்டிப்பாங்க.
பொங்கல் வாழ்த்துக்கள் தான் சொல்லியிருக்கிறாரு ஆளுநர், சொல்லியிருக்கிறாரு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. உழைப்பை சமத்துவத்தை போற்றும் பொங்கல் விழா அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. பழங்கால மரபுகள்ல வேரூன்றி உற்சாகத்தோடு கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகை நமது வளமான ஆன்மீக கலாச்சார பாரம்பரியத்தை பிரதிபலிக்குது. பழக்க வழக்கங்களை பேணும் பக்தியில் நம்மை ஒன்றிணைக்கிறது அப்படின்னு பொங்கல் விழாவை இருவரும் இருவேறு கோணங்களில் பார்க்கிறார்கள். அவங்க சார்ந்த அல்லது அவர்கள் மனம் ஏற்றுக்கொண்ட, சிந்தனை ஏற்றுக்கொண்ட தத்துவ மரபுகளில் இருந்து ரெண்டு பேரும் வாழ்த்துக்களை சொல்றாங்க.
ம்.
அங்கிருந்தே அவங்க வாழ்த்துக்கள்ல இருந்தே வாழ்த்துக்கள் பேசும்போது வாழ்த்துக்களை மட்டும் சொல்லிட்டு போக வேண்டியது தானே, அதுல என்ன அரசியல் உங்களுக்கு என்ன இந்த அதுலயும் பொங்கல் நாள் அன்னைக்கும் ஏன் இந்த கீழான அரசியல்னு யாராவது நண்பர்கள் நினைக்க கூடும். ஆனா சொல்றது ஒன்னொன்னுலயும் அவங்க அவங்க அரசியலை விடாம உள்ள வச்சுக்கிட்டே இருக்கிறாங்கிறத சொல்றதுக்காகவாவது அதை அப்படித்தான் பேசி ஆக வேண்டியது இருக்குது.
ஆமா.
பழங்கால மரபு, பாரம்பரிய பக்தி எல்லாத்தையும் சொல்றாரு சார். பொங்கல் திருநாள்ல அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்னலாம் சார் இருக்கு?
நீங்க தான் சொல்லணும். பழங்காலம் இருக்கு, பாரம்பரியம் இருக்கு, பக்தி எங்க இருந்து இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும்.
முதலமைச்சர் வந்து பொங்கல் விழாங்கிறது உழவை, உழைப்பை, சமத்துவத்தை, இயற்கையின் சிறப்பை போற்றும் விழா, தமிழரின் பண்பாட்டை, நாகரிகத்தை, வீரத்தை பறைசாற்றும் விழா அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்ற, ஆளுநர் சொல்ற பண்பாடும் முதலமைச்சர் சொல்ற பண்பாடும் ஒன்றா வெவ்வேறா அப்படிங்கிற கேள்வியும் அதுக்குள்ள வருது.
வெவ்வேறு. Tamilnadu ன்னு சொல்லி பேர் வந்த உடனே, மெட்ராஸ் ஸ்டேட்டுக்கு Tamilnadu ன்னு பேர் வந்த உடனே, முடியரசன் ஒரு கவிஞர், காரைக்குடி சேர்ந்தவர்.
வெவ்வேறு.
அவர் வந்து பொங்கலுக்குன்னு சொல்லி ஒரு வாழ்த்து ரொம்ப அழகா பாடினார். உழுவார்க்கரம் உயர்வாய் வர உலகோர் முயல் திருநாள், உனதாகிய திருநாடொரு Tamilnadu என வருநாள், குழுவார்கழை பிழிபாகுடன் முறியா முனை அரிசி குழைவாய் அமுதுணவாய் அதை குலமாதர்கள் தருநாள். எங்க பக்தி வருது?
எங்க பக்தி வருது? பொங்கல் தான் வருது, உழவர் திருநாள் தான் வருது. புழுவாய் உனை இகழ்வோர் முனம் புலியேர் என எழுவாய், பொது வாழ்வினில் நிலையாயிரு புது வாழ்வினை அடைவாய், தொழுதே வளர் உடல் வாழ்வது தொலையாயெனில் உனையே தொழுநோயோடு தெரிவார் என்னும் இழிவாய் இவன் நினைவார், மொழி வாழவும் இனம் வாழவும் முயல்வாய் Tamil மகனே, முரணாதொரு முகமாயெழு முடியாதது முளதோ, இழிவாகிய நிலையோடிட எடு வாழ் அறிவெனும் வாழ், இழிவாகிய நிலையோடிட எடு வாழ் பகைமலையோ, எழுவாய் தலை நிமிர்வாய் உன்னை எதிர்வார் இனி இலையே. இதுதான் வாழ்த்து.
இது நீங்க முடியரசன் கவிதையை சொல்லிட்டு, கவிஞர் முடியரசனுடைய கவிதையை சொல்லிட்டீங்க சார். நான் திரைப்பட பாடல்ல அநேகமாக கண்ணதாசன் தான் நினைக்கிறேன், அது எனக்கு சரியாக தெரியல. திங்கள் பிறந்தாலும் தீபம் ஒளிர்ந்தாலும் ஏழைகள் வாழ்வது கண்ணீரிலே அப்படின்னு துலாபாரத்துல ஒரு வரி எழுதியிருப்பாரு.
ஆமா ஆமா, கண்ணதாசன் தான்.
கண்ணதாசன் தான். அது இதுல பொருந்துமா பொருந்தாதா சார்?
இல்ல, இதுல வந்து பொருந்தாது. ஏன்னா இது மகிழ்வை கொண்டாடுகின்ற திருநாள். அது வந்து வாழ்வில் உழைத்து ஒன்றும் கிடைக்காமல் போகின்ற சூழ்நிலையை உருவாக்குகிற ஒரு சமுதாயத்தை சாடிய பாடல்
சித்திரை திருநாளுக்காக பாடியதா அது? அப்போ அப்படின்னு இல்லை.
அது. அது தீபாவளிக்காக.
திங்கள் பிறந்தாலும், அதாவது மாதம் பிறந்தாலும் அது பெரும்பாலும் தமிழர்களால கொண்டாடப்படுகின்ற திங்கள் பிறப்பு அப்படிங்கிறது தை மாத பிறப்பு தான். அதைத்தான் கொண்டாடுகிறோம். அப்ப திங்கள் பிறந்தாலும் தீபம் ஒளிர்ந்தாலும், தீபம் ஒளிர்ந்தாலும்
ஆனா அடுத்து சொல்றது தீபம். அது வந்து தீபம், அது வந்து தீபம் வந்து உங்களுக்கு கார்த்திகை தீபம், தீபாவளி, இந்த ரெண்டு தான் தீபத்துக்கு பெரும்பாலும்.
தீபாவளி. ஆம் ஆம் ஆமா. இதையே வந்து ஆரம்ப காலங்கள்ல சில இடதுசாரி சிந்தனையாளர்கள் வந்து கூலி விவசாயிகளுக்கு ஏது பொங்கல் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா நில உடைமையாளர்களுக்கு பொங்கல் இருக்கும், கூலி விவசாயிகளுக்கு ஏது பொங்கல் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபடாமல் அவர்களுக்கு பொங்கல் ஏது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. பின்னால அவர்களே தங்களுடைய நிலை, அவர்களில் சிலர் தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டும் இருக்கிறார்கள். இது தமிழர் திருநாள் அப்படின்னு அதை கொண்டாடுறாங்க. அந்த அந்த மனநிலைக்கு, அந்த சிந்தனை மாற்றத்திற்கு அவர்கள் வந்திருக்கிறதையும் நான் சமகாலம்னா நான் பார்த்த இந்த 30-40 ஆண்டுகள் அரசியலுக்குள்ள நான் அதையும் பார்க்கிறேன். அதுல இதுல எதுக்காக கேட்கிறேன்னா, இது பழைய பண்பாட்டின் தொடர்ச்சி, மாறாத பக்தி அப்படின்னு எல்லாம் சொல்றதுக்கு இதுல இடம் இருக்கா? சிந்தனை வந்து பல்வேறு மாற்றங்களுக்கு, சமூக வளர்ச்சிக்கு தக்கவாறு எவ்வளவோ மாற்றங்களை கொண்டதாகவே சமூகம் இருக்குது. அத 1000 ஆண்டுகளுக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய நபர்களோடு அவர்களுடைய அந்த காலத்திற்கு பொருந்தக்கூடிய சில வழிகாட்டுதல்களோடு இப்போது உண்டான சூழலை சேர்த்து பார்க்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி வருது.
இந்த பாரம்பரியம் அப்படிங்கிறது வந்து மரபு, பாரம்பரியம், இதுல எல்லாம் வந்து இந்த தற்கால மதவாத சிந்தனைகளை புகுத்தாம இருந்தா நல்லா இருக்கும். ஒரு பாரம்பரியத்திற்கு மதவாதம் பூசப்படுவது உலகத்துல எல்லாமே நடக்குது. உதாரணமா இது வந்து லிங்கம் அப்படிங்கிறது வந்து அது பேந்திக் ரிலிஜனுடைய இயற்கையை வழிபட்டவர்களுடைய ஒரு அமைப்பு. உலகம் வந்து கிரியேஷன், ப்ரொக்ரியேஷனுக்கு லிங்கம் தான் காரணம். ஆண் பெண் இணைவதனால் தான் உலகம் தொடர்ந்து கொண்டிருக்கிறதுங்கிற ஐடியால வந்தது. இந்த இமேஜை மக்கள் மனசுல இருந்து எடுக்கவே முடியலன்னு என்ன பண்ணாங்க, இதை வந்து சிவலிங்கம்னு சொல்லிட்டாங்க. இது நான் சொன்னேன் சரி உன்னுடைய கதை விடுறாருப்பாங்க. இது டாக்டர் ராதாகிருஷ்ணனே சொல்லியிருக்காரு. எதெல்லாம் வந்து ஏற்கனவே ஒரு பெரிய ரிலிஜியஸ் சிம்பலா இருந்ததோ அதை தாங்கள் ஏற்றுக்கொண்டு தங்களுடைய ரிலிஜியுடைய சிம்பலா வந்து ஆக்கி விட்டாங்க. ட்ரைபல்ஸுக்கு போகும்போது எப்படி ட்ரைபல்ஸை வந்து ஹிந்து ரிலிஜனுக்குள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி, அதாவது சனாதன ரிலிஜனுக்குள்ள கொண்டு வந்தாங்கன்னு அவர் சொல்லுவாரு. அவங்க வந்து புல் எருதை வந்து அவங்க கும்பிட்டாங்க. உடனே இவங்க வந்து சிவபெருமானுக்கு வந்து எருது வாகனம்னு ஒரு புராண கதையை சொல்லி, பாரு உன் கடவுள் வந்து எருது, என் கடவுள் வந்து சிவன், உன் கடவுள் என் கடவுள் சுமக்கிறாருன்னா அப்ப என் கடவுள் பெரிய கடவுள் தானே, அந்த லாஜிக்கை சொல்லி அவங்களையும் வந்து மதத்துக்குள்ள கூப்பிட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அதனால பொங்கல் வந்து மிகச்சிறந்த ஒரு அறுவடை திருநாள், அதுதான் உண்மை. அந்த அறுவடை திருநாளை வந்து அறுவடை திருநாளாவே பார்த்தால் நன்றாக இருக்கும். யாரும் யாருடைய கருத்தையும் திணிக்காமல் இருந்தால் நன்றாக இருக்கும்.
இதை ஒட்டி இன்னொரு செய்தி இன்றைக்கு நான் தினகரன் நாளிதழில் மட்டும்தான் அதை பார்த்தேன் அந்த செய்தி. ஆனா இந்த இடத்துல இதோடு சேர்த்து பேசணும்னு தோணுச்சு. மத்திய பிரதேசத்துல பிராமண நல வாரிய தலைவர் வந்து ஒரு பேச்சு பேசியிருக்கிறாரு. 4 குழந்தை பெற்றால், அதாவது பிராமண தம்பதியினர் வந்து 4 குழந்தை பெற்றால் 1 லட்சம் ரூபாய் பரிசு அப்படின்னு மத்திய பிரதேச பிராமண அமைப்பின் தலைவர், அதாவது அவங்க மத்திய பிரதேச அரசின் கட்டுப்பாட்டுல செயல்படக்கூடிய பரசுராம் கல்யாண் போர்டு அப்படிங்கிற பிராமண நல வாரியம் அதனுடைய தலைவராக இருக்கிறார். இந்த ஒரு சென்டென்ஸ்ல நிறைய செய்திகள் அடங்கி இருக்கிறதாக தெரியுது சார். இந்த வாரியம் வந்து அரசின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னும் வருது. இந்த தலைவராக இருக்கக்கூடியவருக்கு மத்திய பிரதேஷ் பாரதிய ஜனதா கட்சி அரசு இவருக்கு மாநில கேபினட் அமைச்சர் அந்தஸ்து வழங்கி இருக்கிறது அப்படிங்கிறதும் இந்த இதுக்குள்ள ஒரு செய்தியில இந்த செய்தியில இருக்குது. இந்தூர்ல நடந்த நிகழ்ச்சியில 4 குழந்தைகளை பெறும் இளம் பிராமண தம்பதிகளுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் பரிசு வழங்குவதாக அறிவித்திருக்கிறார் அப்படின்னும் அந்த செய்தி சொல்லுது. நாம் பதவியில இல்லாம போனாலும் இது டிஸ்கண்டினியூ ஆகாது, தொடர்ந்து கொடுப்போம் அப்படிங்கிறதையும் அந்த வாரியத்தின் சார்பாக அவர் அறிவிக்கிறாரு.
எப்படி பாக்குறீங்க?
ஒரு
சமையலறைக்குள்ள வந்தாங்க, இப்போ படுக்கை அறைக்குள்ளேயும் வந்திருக்கிறாங்க போல தெரியுது.
எங்க வந்தாலுமே லாஜிக் இல்லாம ஏன் வரணும்? 4 பிள்ளைய பெத்துக்கிட்டா 1 லட்சம் கொடுத்தா 4 பிள்ளைய வளர்த்துற முடியுமா? இந்த இன்னைக்கு உள்ள விலைவாசியில
அது உள்ளவே இருக்கு சார். அதாவது இளைஞர்கள் வந்து ஒரு குழந்தையோட நிறுத்திக்கிறாங்க. ஏன்னு கேட்டா எங்களால ஒரு குழந்தைய ஒழுங்கா படிக்க வச்சு அனுப்புனா போதும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு அந்த அந்த விஷயத்தையும் சொல்றாரு. சொல்லிட்டு ஆனா 1,00,000 ரூபாய் பரிசோட அதை முடிச்சுக்கிறவும் செய்யறாரு.
4 பேருக்கு நாங்க வந்து அவங்களுக்கு படிச்சு முடிக்கிற வரைக்கும் படிப்பு இலவசமா கொடுப்போம்னு சொன்னா, அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட எல்லாமே கொடுப்போம்னு சொன்னா, இங்க Tamilnadu அரசு வந்து அதை பிராமணர்களுக்கு அல்லது பிராமணர் அல்லாதவர்களுக்குன்னு சொல்லலை, ஏழை எளியவர்கள் எல்லாருக்குமே அவங்க வந்து அதை வந்து ஸ்கூல்ல படிக்கிறவங்க எல்லாருக்குமே கொடுக்குறாங்க.
வாரியம்
அது மாதிரி சொன்னா வந்து நம்ம வந்து இது பண்ணலாம், வரவேற்கலாம். 1 லட்சம்ங்கிறது வந்து இந்த காலத்துல 1 லட்சத்தை வச்சு என்ன பண்ண 4 பிள்ளைங்களை வளர்க்கறதுக்கு
அதுக்கு அவங்க அட்ராக்ட் ஆகி போயிருவாங்கிற அளவுக்கு அங்க வறுமையாக இருக்கிறாங்களாங்கிற கேள்வியும் வருது.
இருக்கு. அப்படிப்பட்ட வறுமை எல்லா கம்யூனிட்டிலையுமே மத்திய பிரதேசத்துல இருக்கு. அதனால சில பேருக்கு அட்ராக்ட் ஆகி
மத்திய பிரதேஷ்ல. மத்திய பிரதேஷ் தொடர்பாகவே இன்னொரு செய்தி சில நாட்களுக்கு முன்னால பார்த்தேன் சார். நம்ம இங்க பேசியிருக்க மாட்டோம், எடுத்தோம் ஆனா பேசலன்னு நினைக்கிறேன், அல்லது எடுக்கலையான்னு தெரியல. மனைவியை வந்து வாடகைக்கு விடுற பழக்கம் மத்திய பிரதேஷ்ல ஏதோ சில பகுதிகளில் இருக்கு. அது அந்த ஒரு பகுதியில இருக்கு. அது வந்து கம்ப்ளைண்டே எதுவும் வராததுனால காவல்துறையும் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க. ஒரு கான்ட்ராக்ட்ல ஊருக்குள்ள ஒரு கான்ட்ராக்ட் போட்டு அனுப்பிடுறாங்க. அப்பாவோ கணவரோ பெண்ணை அனுப்பிடுறாங்க. 6 மாதம் முடிஞ்சதுன்னா 6 மாதத்துக்கு அப்புறம் கான்ட்ராக்டை ரினியூ பண்ணணுமா வேண்டாமாங்கிறது அந்த ஆண் முடிவு செய்யறாரு. அதன்படி ரினியூ பண்றாரு அல்லது திருப்பி அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறம் திரும்ப வேறு கான்ட்ராக்ட் யாராவது எடுத்தாங்கன்னா அவங்களோட பெண்களை அனுப்புகிறார்கள்னு முழுக்க முழுக்க ஒரு உயிரற்ற ஜடத்தை எப்படி பெண் ட்ரீட் பண்ணணுமோ அந்த மாதிரி குடும்பங்களில் பெண்கள் நடத்தப்படுகிறார்கள்ங்கிற மாதிரியான செய்தி ஒன்று நாளிதழில் தான் பார்த்தேன். எங்க இருக்கோன்னே தெரியல.
தெரியல. ஆனா ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமான ஒண்ணு. ஒரு இவங்க வந்து அடல்ட்ரியில வந்து நீங்க வந்து ஜெயில் தண்டனை கொடுக்க கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து தீர்ப்பு சொல்லும்போது அவங்க சொன்ன முக்கியமான வார்த்தை, ஒரு பெண்ணின் உடம்பு அந்த பெண்ணிற்கு மட்டும்தான் சொந்தம். இதுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை.
கரெக்ட். அதான் அவங்க வந்து அந்த 497 IPC பெண் கணவருடைய அனுமதியோடு அந்த பெண்ணோடு ஒருவர் உறவு கொண்டால் அவருக்கு தண்டனை கிடையாது அப்படிங்கிற அந்த கிளாஸ்னாலதான் அது நல்லிஃபை பண்ணாங்க.
ஆமா,
அது அந்த பெண் விருப்பம்ங்கிறது அதுல முக்கியமானது இல்ல, அது கணவரின் அனுமதிங்கிறது முக்கியமானதுன்னு சொன்னதுதான். அதுக்குதான் வந்து சந்திரசூட்டை வந்து கடுமையாக, அதாவது பல பல மாதங்கள் கழித்து கடுமையாக அவர் பதவியேற்கக்கூடிய சிஜே ஐயா பதவியேற்கக்கூடிய நேரத்துல கடுமையாக இந்த தீர்ப்பை சுட்டிக்காட்டி திட்டினாங்க. அதுக்கப்புறம் அவரோட சமரசம் செய்து கொண்டார்கள்.
ஆமா
பூஜையெல்லாம் சேர்ந்து செய்ய போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா. நீ சொல்ல போனா இப்படி புரட்சிகரமான ஒரு தீர்ப்பை கொடுத்ததே பல பிற்படுத்தப்பட்ட தீர்ப்புகளை கொடுக்கறதுக்காக வேண்டி நம்மளையெல்லாம் ஆயத்தப்படுத்துறதுக்காக கூட இருக்கலாம்.
ஆயத்தப்படுத்திருக்காங்க. அப்புறம் நேற்று செய்தித்தாள்ல இருந்தது சார், அதுக்கு ரியாக்ஷன் வந்து இன்னைக்கு நிறைய வந்திருக்குது. Arrogance shown by TNCM is not good அப்படின்னு ராஜ்பவன்ல இருந்து ஒரு அறிக்கை. அவங்க வந்து முதலமைச்சர், Tamilnadu முதலமைச்சர் காட்டக்கூடிய ஆணவம் நல்லதல்ல அப்படின்னு ஆளுநர் RN Ravi சொல்றதாக, அதாவது ஆளுநர் மாளிகை குறிப்பாக அது போட்டிருக்கிறாங்க. இதற்கு ஆணவம் எங்க கிட்ட இல்ல, ஆளுநர்ங்கிற திமிர் வந்து ஆளுநர்கிட்ட தான் இருக்கு, சட்டசபை மரபை மாற்ற சொல்கிறார் ஆளுநர் அப்படின்னு துரைமுருகன் ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு. முதல்வருக்கு இவ்வளவு ஆணவம் நல்லது இல்லைன்னு சொல்றது தப்பு, மரபு இல்லை இது. இத்தனை ஆண்டு காலமாக முதல்லயே Tamilnadu தமிழ்தாய் வாழ்த்து தான் முதல்ல பாடப்பட்டது, இறுதியில தான் தேசிய கீதம் பாடப்பட்டது. அந்த மரபை மாற்ற சொல்றது அவர் தான், அவர் தான் அதுல அவருடைய திமிரை, அதிகாரத்தை திமிரை வெளிப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்றாரு. இது திரும்பவும் அந்த பஞ்சாயத்து ஓடுது.
இந்த பஞ்சாயத்து ஓடிட்டே தான் இருக்கும்.
அது ஆளுநர்
ஏன்னா ஆளுநர் வந்து உண்மைக்கு மாறான தகவல்களை சொல்றதும், அதுக்கப்புறம் அதை யாராவது இது உண்மையிலேன்னு பாயிண்ட் அவுட் பண்ணா நழுவி விட்டு போவது, நான் சரியான வார்த்தையை பயன்படுத்துறேன், நழுவி ஓடுவது. ஏன்னா அதை பத்தி இவர் வந்து எதிர்கொள்றது கிடையாது, நழுவி ஓடுறது. Tamilnadu டைய கல்வி நிலையங்கள் வந்து முதல் India முதல் 100க்குள்ள ஒண்ணு கூட கிடையாதுன்னு சொல்லி பச்சை பொய். இதை விட அந்த எப்படி சொல்ல முடியாது சொன்னாரு. அடுத்த நாளே இது உங்களுக்கு லயோலா காலேஜ் தெரியலையா, பிரசிடென்சி காலேஜ் தெரியலையா, பிரைவேட்ல வந்து விஐடி தெரியல, வரிசையா சொன்னாரு. ஸ்கூல்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு காலேஜ் வரைக்கும் சொன்னாரு. இந்த கவர்னர் ஒரு வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்லல, வருத்தம் தெரிவிக்கல. அப்போ பொய் சொல்றதுங்கிறத வேணும்னே சொல்றாங்க. அதே மாதிரி தான் இதுல வந்து நேற்று இதுல வந்து ஒரு டிபேட்ல நான் கேட்ட ஒரே கேள்விதான் கேட்டேன். கவர்னருக்கு வந்து ஒருத்தர் வந்து சொன்னாரு, என்னங்க கவர்னர் வந்து ஒரு ரிக்வஸ்ட் தானுங்க பண்ணாரு, அவ்வளவு பெரிய மனுஷன் ரிக்வஸ்ட் பண்ணாரு தேசிய கீதம் பாடுங்கன்னு சொல்லி, அதை பாடினா ஒரு 52 செகண்ட் வர்றதுல இவங்களுக்கு என்ன குறைஞ்சிரும்னாரு. நான் சொல்ல, இங்க 52 செகண்டுங்கிறது பிரச்சனை இல்லை. சட்டமன்றத்துல இதெல்லாம் வந்து நடைமுறையை தீர்மானிக்கிற அதிகாரம் யாருக்கு இருக்கு?
ஒரு காலத்துல பட்வாரின்னு சொல்லி ஒரு பிரபுதாஸ் பட்வாரின்னு ஒரு கவர்னர் இருந்தாரு. அவர் இனிமே வந்து ராஜ்பவன்ல வந்து வெஜிடேரியன் சாப்பாடு தான் போடுவேன்ட்டாரு. யாரும் கேள்வி கேட்க முடியல. ஏன்னா ராஜ்பவன் வந்து அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. அவர் அங்க என்ன சொல்றாரோ அதுதான் நடக்கும். அது எவ்வளவு நியாயமா அநியாயமான்னு சொல்லி கூட பேச முடியாத அளவுக்கு இருந்தது. இங்க வந்து இதை வந்து தீர்மானிக்க வேண்டிய நடைமுறையை தீர்மானிக்க வேண்டிய அதிகாரம் வந்து சபாநாயகருக்கு இருக்கு. அவர் இல்லைங்க, இதை பண்ண மாட்டோம், எங்க நடைமுறையில நாங்க Tamil தாய் வாழ்த்து முதல்ல, தேசிய கீதம் இறுதியிலன்னு சொல்லி வச்சிருக்கோம், அதைத்தான் பின்பற்றுவோம்னு சொல்லிட்டாரு. விஷயம் முடிஞ்சு போச்சுல. அவர் ரிக்வஸ்ட் தானே பண்ணாரு. இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ரிக்வஸ்ட் பண்ணா கூட நான் கேட்டதெல்லாம் செய்யணும்னா அது சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? அப்படித்தான் நடந்துக்கிறாரு. நான் வந்து இந்த ஸ்டேட்டுடைய கவர்னர் இருந்தேன்னா சரி, எலெக்டட் ரெப்ரஸன்டேட்டிவ் அர்த்தமே கிடையாது, நான் சொல்றதுதான் கரெக்ட். நான் வந்து இவர் வந்து சனாதனவாதின்னு சொல்லி வள்ளலார் சொல்லுவேன், வாயை பொத்திக்கிட்டு எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கணும். யூரோப்ல இருந்து வந்த ஐடியாலஜி கம்யூனிசம், அதனாலதான் நாடே நாசமா போச்சும்பேன். வாயை பொத்திக்கிட்டு எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கணும்னு சொன்னா இது சிறுபிள்ளைத்தனமா இல்லையா? கவர்னருங்கிற பதவிக்கு வந்து மரியாதையை தேடித்தரணும். அந்த கவர்னருங்கிற பதவிக்கு மரியாதையை தேடித்தராம ஒருத்தர் நடந்துகிட்டே இருந்தாலும் அதை பத்தி பேச மாட்டாரு. பேசுனா அவருக்கு ஆணவம்னு சொல்றதா?
சார், நீங்க சொன்னது அவர் சொல்லிட்டார், நேத்து திரும்பவும் சொல்லியிருக்காரு, வள்ளலார் சொன்னது எல்லாமே சனாதனம் தான் அப்படின்னு. அதாவது சனாதனத்தின் கருத்துக்களை தான் வள்ளலார் சொன்னாரு அப்படின்னு சொல்றாரு. சனாதனத்தை மறுக்கல அப்படின்னு சொல்றாரு.
சரி, அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். சனாதனம் அவர் மறுத்திருக்காரு. இது சம்ஸ்கிருதம் Tamil, சம்ஸ்கிருதத்தையும் தமிழையும் சேர்த்து போற்றினார்னு சொல்லியிருக்காரு. சம்ஸ்கிருதத்தை தமிழை விட அதிகமாக உயர்த்தி பிடிக்க யார் முயற்சி செய்தாலும் அதை வள்ளலார் வந்து கடுமையா வந்து சாடியிருக்காரு. வள்ளலாருடைய 6ஆம் திருமுறையை வந்து திரு ரவி படிச்சுக்கிட்டாருன்னு நல்லா இருக்கும். சனாதனம் இருக்கா இல்லையான்னு சொல்லி அவருக்கு வழங்கும். முதல்ல சனாதனத்தை பத்தியே இவருக்கு என்ன புரிதல் இருக்குன்னு எனக்கு தெரியாது.
இதுல ஆளுநர் மாளிகையிலிருந்து வெளியிட்ட அந்த குறிப்பை வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய Tamil மாநில செயலாளர் சண்முகமும் கண்டிக்கிறாரு. அதாவது முதலமைச்சரை வந்து முதலமைச்சர் பதவியை குறிப்பிடாமல் தனி மனிதராக குறிப்பிட்டு பாவித்து ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு ஆளுநர். இது கடும் கண்டனத்துக்குரியது.
இல்ல அவர் அது மட்டும் செய்யலைங்க. இல்ல அவர் அது மட்டும் செய்யல, இவர் சேர்ந்து இருக்கிற கூட்டணி இருக்கு பாருங்க, அதனாலதான் இவர் இப்படிலாம் பிஹேவ் பண்ணியிருக்காரு. அரசியல் பேசுறாரு கவர்னர். இது ரொம்ப கீழ்த்தரமானது.
கவர்னர்
இதை விட என்ன சொல்றது, இவருக்கு இதெல்லாம் பேசுறதுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது.
இது கிடையாது.
கவர்னர் பதவியில உட்கார்ந்துகிட்டு ஒரு இவர் மாநிலத்தை ஆள்ற அல்லது மாநிலத்தை எதிர்கட்சி தலைவர் யாருடைய அரசியலை பத்தியும் பேசுறதுக்கும் நீங்க சேர்ந்திருக்க அரசியல் கூட்டணியினால இப்படி ஆணவத்தோட நடந்தீங்கன்னு பேசுறதும் இதெல்லாம் வந்து சிறுபிள்ளைத்தனம் கூட இல்லை. அதுக்கும் ரொம்ப தாக்குதலான ஒரு பிரேஸை யூஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
இல்ல, அரசியல் கூட்டணியிலிருந்து அவருக்கு ஆணவம் வருகிறது அப்படின்னு சொன்னா இவருக்கு யார சொல்றாரு? காங்கிரஸ் கூட்டணியில, India கூட்டணியில இருக்கிறத சொல்றாரா? இல்ல இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளிடமிருந்து, விடுதலை சிறுத்தைகளிடமிருந்து அவங்க கிட்ட இருந்து ஆணவத்தை கற்றுக்கொண்டார்னு சொல்றாரா?
ஆமா, எல்லாத்தையும் சேர்த்து கூட சொல்லுவாரு.
எல்லாத்தையும் சேர்த்து கூட சொல்றாரு. அதுக்கு பிறகு அந்த பிளாட்டா திருச்சி பேசுறதையும் குறிப்பிடுறாரு சண்முகம். தமிழ்நாட்டுல மரபின்படிதான் நிகழ்ச்சியினுடைய இறுதியில தேசிய கீதம் பாட முடியும் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றத தேசிய கீதம் பாடவே முடியாதுன்னு சொன்னதாக பொருளியை கிளப்புகிறார் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, திருச்சி அடிக்கடி இந்த மாதிரி பண்றாரு.
இந்த திருச்சி விடுற.
திருச்சி பேசுறது சர்வ சாதாரணமா. இப்ப என்னைய வந்து ஒரு இதுல வந்து ஆங்கில தொலைக்காட்சியில இருந்து பேச சொன்னாங்க. என்னைக்குன்னா ராஜராஜ சோழன் இந்து மதத்தை சேர்ந்தவனா இல்லையாங்கிறது ஒரு பெரிய விஷயம் ஆயிடுச்சு ஒரு காலத்துல. ஏன்னா கமலஹாசன் சொல்லிட்டாரு, அவர் உண்மையை சொன்னாரு. அதுக்கப்புறம் அரசியல் இருக்கனால ஜகா வாங்கிட்டார், பின் வாங்கிட்டாரு. அவர் வந்து இந்து மதத்தை சேர்ந்தவர் இல்லை, ஏன்னா அந்நேரம் இந்து மதம்னு ஒரு மதமே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவருடைய ஆதரவாளர் வந்தபோது நாங்க இந்து மதத்தை பத்தி ஒன்றும் கேவலமா பேசுறோம்னு வேற மாதிரி போக ஆரம்பிச்சிட்டாரு. நான் வந்து அந்நேரம் சொன்னேன், இந்த பாருங்க, ராஜராஜன் காலத்துல வந்து சைவம் இருந்தது, வைஷ்ணவம் இருந்தது, சாக்கியம் இருந்தது, புத்த மதம் இருந்தது, ஜைன மதம் இருந்தது. ஆனா இந்து மதம்னு ஒண்ணு அன்னைக்கு கிடையாது. உண்மையில இந்து மதம்ங்கிறது வந்து it is a creation of by a GO, பிரிட்டிஷ்காரங்க சொன்னது. இன்னைக்கு வரைக்கும் இந்து மதம்னு இவங்க சொல்லிக்கிறாங்க, சனாதனம் தான் இந்து மதம்னு. ஆனா இந்து மதம்ங்கிறது பிரிட்டிஷ்காரங்க கொண்டு வந்து ஒரு ஜிஓ, ஒரு கவர்மெண்ட் ஆர்டர், அவ்வளவுதான். அப்ப அன்னைக்கு வந்து இந்து மதம்னு ஒரு மதமே இல்லையே. இப்ப ராஜராஜனை நீங்க இந்தியன்னு சொல்ல முடியுமா? ஏன்னா அன்னைக்கே India ன்னு ஒரு நாடே கிடையாது. ராஜராஜனை நீங்க வந்து தமிழ்நாட்டுக்காரன்னு கூட சொல்ல முடியாது, அவன் சோழ நாட்டுக்காரன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்நேரம் சோழ நாடு, பாண்டிய நாடு, சேர நாடுலாம் இருந்தது. இப்படிலாம் சொன்னதுக்கு அப்புறம் அவர் சொன்ன அந்த இந்த ப்ரோக்ராம் நடத்திக்கிட்டு இருந்தவர் எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர் வழி தான், அர்ணாப் கோஸ்வாமி. அவர் வந்து இவர் பாலச்சந்திரன் வந்து Tamilnadu India வுக்குள்ள இல்லைன்னு சொல்றாரு. இது எப்படி திரிச்சு விடுறது பாருங்க. இது மாதிரி தான் இவங்களும் இது மாதிரி தான் திரிச்சு விட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. கீழ்த்தரமானதுன்னு சொல்லி ஒரு இது இல்லை. Forget that he is a governor. He is a learned person. RN Ravi has passed one of the most difficult civil service examinations. அந்த அளவுல வந்து இப்படி பேசலாமா?
அதான் சார், அப்படி பேசுறது, அவங்க பேசுறது உண்மையை புரிந்து கொண்டு வேண்டுமென்றே திரித்து பேசுகிறார்களா, இல்ல புரிதல்லையே சிக்கல் இருக்கா? அவங்களுக்கு வயரிங், தலையில வயரிங் வந்து வேற விதமாக இருக்கா? அவங்களுக்கு புரிதலே அப்படி இருக்கா?
அவருக்கு இல்லைங்க, புரிதல்ங்கிறதே கிடையாது. இதெல்லாம் பத்தி படிச்சதெல்லாம் கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். யாரோ எழுதி கொடுக்குறாங்க வள்ளலார் வந்து சனாதனவாதின்னு, படிச்சிரு. எப்படி இதுவரைக்கும் இது பெரியார் எப்படி விட்டு வச்சிருக்காருன்னு தெரியல. பெரியார் எப்படி சனாதனவாதின்னு சொல்லாம விட்டு வச்சிருக்காருன்னு தெரியல.
நீட்சேயோட கோட் ஒண்ணு குமார், ஜிஎஸ் குமார் சொல்ற, கேப்டன் சொல்றாரு, I am not upset that you lied to me, I am upset that from now on I can't believe you அப்படின்னு நீட்சே சொல்றதாக. நீங்க சொன்ன பொய்னால எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா நாளைக்கு உங்களை நம்ப முடியாம போகுதேங்கிறதுல வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஓகே, இதே மாதிரி அவர் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் ஆளுநர் மாளிகையை பொறுத்த வரைக்கும் சொல்றாரு சார். திராவிட மாதிரின்னு எதுவும் இல்லை, திராவிட மாடல்னு எதுவும் இல்லை, திராவிட கருத்தியலே வந்து காலாவதியான கருத்தியல், வழக்கு ஒளிந்து போன கருத்தியல் அப்படின்னு ஒரு டைம்ஸ் ஆஃப் India நினைக்கிறேன் அவர் ஆங்கில நாளிதழுக்கு கொடுத்த பேட்டியை அப்படியே பின் பண்ணி வச்சிருக்கிறாரு ஆளுநர் மாளிகையில, ஆளுநர் மாளிகையினுடைய எக்ஸ் பதிவுல பின் பண்ணி வச்சிருக்கிறாருன்னா எப்போதும் அந்த சைட்டுக்கு போன உடனே முதல்ல இதுதான் தெரியுங்கிற மாதிரி வச்சிருக்கிறாரு. இது எப்படிப்பட்ட அணுகுமுறை, அடாவடித்தனத்தை அல்லாம அப்படின்னு கேள்வியை சண்முகம் ரைஸ் பண்றாரு.
யாரு ரைஸ் பண்ணாலும் அதெல்லாம் பத்தி அவர் கண்டுக்கிறது இல்லைங்க. எங்க ஊர்ல தங்கர்னு சொல்லி ஒருத்தர் வந்து கவர்னரா இருந்தார்.
கண்டுக்கிறது.
அவர் கவர்னர் இதுல பெங்கால்ல அவர் கவர்னரா இருக்கும்போது இப்ப லா அண்ட் ஆர்டர் விஷயங்கள்லயோ அல்லது நேச்சுரல் கலாமிட்டி சமயத்துல கவர்னர் வந்து ஸ்பாட்டுக்கு போகலாம், he has authority, உள்ள போய் பார்க்கலாம். இப்ப இது நான் இதுல மிதினாப்பூர்ல வந்து மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது அந்நேரம் ஐபியில வந்து டைரக்டரா இருந்து அதுக்கப்புறம் ரிட்டையர் ஆன சீனியர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் அவர் வந்து கவர்னரா போட்டிருந்தாங்க வெஸ்ட் பெங்கால்ல. ஆனா அவர் வந்து நடைமுறையை பின்பற்றினார். அவர் சொன்னார், நான் பாங்குரா, புருலியா, மித்னாப்பூர் இந்த 3 வறட்சியால் மிகவும் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக இருக்கிறது, நான் அங்க போய் பார்க்கணும்னு சொல்லி சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அரசு எங்களுக்கு கடிதம் எழுதினாங்க. கவர்னர் வர்றாரு, நல்ல முறையில வரவேற்கணும், அவர் எங்கெங்க போகணும்னு ஆசைப்படுறாரோ அத்தனை இடத்துக்கு அவரை கூட்டு போகணும், அவர் என்னென்ன விளக்கங்கள் கேட்கிறாரோ அத்தனை விளக்கங்களும் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து அரசுகிட்ட இருந்து ஹோம் செக்ரட்டரி எங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருந்தார் கலெக்டர்ஸுக்கெல்லாம். கவர்னர் வந்து நாங்க எல்லா இடத்துக்குமே வந்து கூட்டு போனோம், என்னென்ன வேலை நடக்குதுன்னு சொல்லி கேட்டோம். இது எல்லாம் அவருக்கு உரிமை இருக்கு. எதுல உரிமை இல்லைன்னா, ஒரு இடத்துல லா அண்ட் ஆர்டர்னு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா யார்ட்டையுமே சொல்லாம குழுன்னு ஓடி போய் அங்க போய் உட்கார்றதுங்கிறதுக்கு கவர்னருக்கு உரிமை கிடையாது. ஆனா தங்கர் அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். இப்படி தங்கர் பண்றாருன்னு இப்ப எங்க இவரு சொல்றாரு, இடதுசாரி கட்சியில் சொல்றாங்க, எல்லாரும் வந்து ஆவேசமா பேசுறாங்க. அது மாதிரி அங்க மம்தா பானர்ஜி எல்லாரும் ஆவேசமா பேசினாங்க. அதனுடைய ரிசல்ட் என்ன, தங்கர் வந்து இன்னைக்கு வைஸ் பிரசிடென்டா உட்கார்ந்திருக்காரு, ப்ரொமோஷன், கவர்னர்ல இருந்து ப்ரொமோஷன். இதுதான் இவரும் எதிர்பார்க்கிறாருன்னு தெரியல.
அம்பேத்கருடைய 10 நூல்களை முதலமைச்சர் வெளியிட்டார். Tamil வளர்ச்சித்துறையிலிருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அம்பேத்கருடைய கருத்துக்கள் உலகம் முழுவதும் பரவிடும் வகையில அவருடைய ஆக்கங்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு மக்கள் பதிப்பாக வெளியிடப்படும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி 10 நூல்கள், ஒவ்வொன்றும் ஒரு 300 பக்கம் ஆவரேஜா இருக்கிற மாதிரியான 10 நூல்கள் வெளியிடப்படுகின்றன. நேற்று முதலமைச்சர் வெளியிட்டிருக்கிறார் சார். இது சாதாரணமாக கடந்து போகக்கூடிய ஒரு விஷயமாகவும் இல்லை அது. அதனால அந்த செய்தி முக்கியமான செய்தியாக உங்களோட பகிர்ந்து கொள்றேன் சார்.
ஆமா, ஏன்னா நான் கேள்விப்பட்ட மட்டும் மிகச் சிறப்பாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு உலகம் பூரா திருக்குறளை மொழிபெயர்க்கணும்னு சொல்றவங்க ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த Tamil என்தூசியாஸ்ட் இருக்காங்க பாருங்க, அவங்க தமிழுக்கு செய்யற கேடு வந்து Tamil ஹேட்டர்ஸை விட அதிகம். உலகம் பூரா திருக்குறளை டிரான்ஸ்லேட் பண்ணோம்னா என்ன ஸ்டாண்டர்ட் இருக்கு? யாரோ ஒருத்தர் கொரியால வந்து நான் திருக்குறள் டிரான்ஸ்லேட் பண்ண போறேன்னு சொன்னா அவருக்கு வந்து Tamil தெரியாது. அப்ப ஏதோ ஒரு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் அடிப்படையில் பண்றாருன்னா எந்த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் பேஸ்ல பண்றாரு, அது எந்த அளவுக்கு கரெக்டா? ஏன்னா பல மொழிபெயர்ப்புகள் வந்திருக்கு, பல மொழிபெயர்ப்புகள் தவறான மொழிபெயர்ப்புகளா இருக்கு. அப்ப அந்தந்த ஊர்ல வந்து திருக்குறள் தவறாக மொழிபெயர்க்கப்பட்டுக்கிட்டே இருந்ததுன்னா அதோட கேடு என்ன இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த அம்பேத்கர் இது வந்து மிக சிறப்பாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்குன்னு சொல்லி என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார். அதனால வாழ்த்துக்கள், அப்படித்தான் பண்ணணும். It's very important.
அம்பேத்கருடைய நூல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அது தவிர முதலமைச்சர் வந்து இன்னொரு செய்தி, 100 நாள் வேலை திட்ட நிலுவைத் தொகையை உடனே வழங்க வேண்டும் அப்படின்னு பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு. இதுல இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கான ஃபண்ட் அலோகேஷன்ல ப்ராப்ளம் இருக்கு, குறைவாகத்தான் ஃபண்ட் அலோகேட் பண்றாங்க, அதை மாநிலங்களுக்கு அனுப்புறதுல டிலே இருக்கு. கேட்டா அப்புறம் ரூரல் எக்கானமியை நாங்க இந்த திட்டத்தின் மூலமாக செயல்பட வைக்கிறோம் அப்படின்னு வேற சொல்றாங்க. ஆனா ஃபண்ட் எதுவும் கொடுக்கறது இல்லை. வெஸ்ட் பெங்கால்ல இருந்து இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையாக முன்வைக்கப்படுகிறது. Tamilnadu டில இருந்தும் முதலமைச்சர் கடிதம் எழுதுகிறார். டாக்ஸ் ஷேரிங்லையும் பிரச்சனை இருக்கிறதாக தங்கம் தென்னரசு குறிப்பிடுறாரு. கல்விக்கான நிதி வழங்கப்படவில்லைன்னு அன்பில் மகேஷ் அவர் சொல்ற பொய்யாமொழி சொல்றாரு. எல்லா திசையிலிருந்தும் நிவாரண நிதி வர்றதில்லை அப்படிங்கிறதையும் அரசு தரப்புல இருந்து முதலமைச்சரே சொல்றாரு. நாங்க கேட்ட நிதி எதுவும் அங்கேருந்து வரல அப்படிங்கிறத சொல்றாரு. ஆக எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் அங்கிருந்து நிதி வரலன்னா எப்படித்தான் அரசு நடக்கிறது? அரசை முடக்கிவிட வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் நடக்குதா அப்படிங்கிற கேள்வியும் வருது சார்.
அது கேள்வி இல்லை, அதுதான் உண்மை. அரசு முடக்கணுங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு செய்யறாங்க. இவங்க வந்து இது இவங்களுக்கு ரிலீஸ் பண்ண வேண்டிய பணத்தை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. டாக்ஸ்ல இவங்களுடைய ஷேர் என்னங்கிறத பத்தினா ஒரு பெரிய விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு ரெசல்யூஷன் கண்டுபிடிக்க மாட்டாங்க வேணும்னே. உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமா கொடுக்கறத பத்தி எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. ஏன்னா என் குடும்பத்துல ஒரு புள்ள சவல புள்ள இருந்ததுன்னா அதை பட்னியா போடுவேன். அதுக்கு இன்னும் கொஞ்சம் ஊட்டச்சத்து கொடுத்து அந்த பிள்ளைய நல்லா வளர்க்கணும்னு தான் நான் பார்ப்பேன். ஆனா அதுக்காக நல்ல பிள்ளை நல்லா நம்ம ஆரோக்கியமா இருக்க பிள்ளைய வந்து சவல் பிள்ளை ஆக்கிடக்கூடாதுல்ல. அதனால ஏற்கனவே நல்லா இருக்குன்னா அதுக்கு இன்னும் ஊட்டச்சத்து கொடுத்து அது இன்னும் வளர்றதுக்கான வழியை பார்க்கணும். அதுதான் என்னுடைய டிமாண்ட். அது இவங்க பண்றது இல்லை தமிழ்நாட்டுக்கு. இப்ப அதனால என்ன ஆகுதுன்னா, ஒரு பக்கம் இவங்க வந்து வெல்ஃபேர் ஸ்கீம் நலத்திட்டங்கள் செய்யணும்னு நினைக்கிறாங்க, உரிமை தொகை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, பொங்கலுக்கு வந்து பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்ப இதுக்கெல்லாம் பணம் இல்லாத ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா எதிர்கட்சி தலைவர் வந்து கடை வாங்கி கடை வாங்கி உரிமை தொகை கொடுக்குறாங்க ஐயா, இது தேவையா ஐயா அப்படின்னு அவர் பாட்டுக்கு அவர் கிளப்பி விட்டுட்டு இருக்காரு. இதுதான் நடக்குது இப்ப.
நண்பர்கள் எல்லாருக்கும் தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை சொல்றதுக்காக இந்திரகுமார் தேரடி வந்து கலந்து கொண்டு இருக்கிறார் சார். அதனால இந்திரகுமார் சார்பாகவும் எல்லா நண்பர்களுக்கும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நிச்சயமாக.
இவ்வளவுதான் சார் எடுத்த செய்திகளை வந்து பேசிட்டோம். அப்புறம் பொங்கல் சிறப்பாக, பொங்கல் சிறப்பு கருத்தாக உங்களுடைய நிறைவான கருத்தோட நிறைவு செய்யலாம் சார்.
நான் ஏற்கனவே கவிதை சொல்லிட்டேன், இதுக்கு மேல நிறைவா ஒண்ணு
நான் நந்தகுமார் வேலையை நான் இப்ப செய்யறேன்னு நினைச்சுக்கிறேன்.
ஒண்ணே ஒண்ணு சொல்லலாம். எத்தனை சூழ்நிலை சிக்கல்கள் வந்தாலும் இப்ப தமிழ்நாட்டுல வந்து தமிழனுடைய ரொம்ப பெரிய சிறப்பா நான் என்ன நினைக்கிறேன், காவேரி தண்ணி வர்றது குறைஞ்சிருச்சு, தாமிரபரணி தண்ணியை பெப்சிக்கு தார கொடுக்கிற வேலை நடக்குது. இப்படி எது நடந்தாலும் நம்முடைய உழவர்கள் வந்து நம்முடைய தமிழ்நாட்டுக்கான உணவு தன்னிறைவை கொண்டு வந்துடுறாங்க. அந்த முயற்சி, அந்த விடாமுயற்சி, அதுல இருந்து நம்ம ரொம்ப பாடம் படிக்கணும் அவங்ககிட்ட இருந்து. அந்த பாடத்தை படித்தோம் என்றால் எத்தனை சிக்கல்கள் வந்தாலும் எத்தனை தடைக்கற்கள் வந்தாலும் அவைகளை படிக்கற்களாக மாற்றும் திறன் நமக்கு கூடும். இதுதான் பொங்கலுக்கு நான் சொல்ல விரும்புகின்ற செய்தி.
ரைட் சார், ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம்ங்க. வணக்கம், வணக்கம்.
நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.